அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். ஆத்தி சூடி தாங்கி வரும் அரும்புகளின் அழகு காணீர். காத்திரமாய் கம்பீர வள்ளுவனை கதைக்கும் மழலை பாரதிகளை கேட்டீரோ? இதோ இக்குறுகு காணொளியில் கண்டும் கேட்டும் மகிழுங்கள்.
இதற்கு பேரா நீதி, இதற்கு பேரா தர்மம், இதற்கு பேரா ஆட்சி, உனக்கு பேரா அறம் காக்கும் மன்னன். அதுகோ வந்தே வேறனுடைய சிலம்பு, உன் மீது வழக்குரைக்க வந்தவள் நான், குருவானின் நீ. என் சிலம்புள்ள அனைத்தும் மாணிக்க பரல்கள் என்று சிலம்பை உடைத்து காட்டினாள் கண்ணகி. பாண்டிய மன்னன் வாடி நிற்கிறான். நீதி தவறிவிட்டாய் மன்னா என்று கண்ணகி கூற மன்னன் உயிர்விடுகிறான். பாண்டிய மன்னன் யோசித்து செயல்பட்டிருந்தால் இப்படி நடந்திருக்குமா?
கடிவது மற, காப்பது விரதம், கிழமைப்பட வாழ், கீழ்மை அகற்று, குணமது கைவிடேல், கூடிப் பிரியே, கெடுப்பது ஒழி, கேள்வி முயல், கைவினை கரவேல், கொல்லை விரும்பேல், கோதாட்டு ஒழி, கவ்வை அகற்று, சக்கர நெறிநில், சான்றோரினத்திரு.
முயற்சியின்றி சோம்பேறித்தனமாக திரியாதே. உயிரோடுள்ள மனிதனுக்கு கட்டப்படும் கல்லறையே சோம்பல். அது வேலையை செய்வதை விட அதிக களைப்பை தரும். எதுவுமே செய்யாமல் இருப்பவன் மட்டும் சோம்பேறி அல்ல. தன்னால் முடிந்ததை செய்யாமல் இருப்பவனும் சோம்பேறியே. எழுந்து நடந்தால் இமயமலையும் நமக்கு வழி கொடுக்கும். உறங்கிக் கிடந்தால் சிலந்தி வலை கூட நம்மை சிறை பிடிக்கும்.
குணமது கைவிடேல், கேள்வி முயல், சித்திரம் பேசேல், தூது விரும்பேல், செய்வன தெரிந்தச் செய், சோம்பி திரியேல், தானமது விரும்பு, தீவினை அகற்று, நன்மை கடைப்பிடி.
நூல் பழக்கம்னா நம்ம நிறைய புத்தகத்தை படிக்கணும். அப்பதான் அறிவை வளர்த்துக்கலாம். நிறைய புத்தகத்தை படிச்சா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். நெற்பயிர் விளைவு செய்யணும். நம்ம விவசாயம் பண்ணணும். நம்ம சாப்பிடுற உணவை நம்மளே உற்பத்தி பண்ணணும். நன்றி.
நுண்மை நுகரேல். நுண்மை நுகரேல்னா வந்து உடம்புக்கு கேடு தரும் உணவுகள்லாம் சாப்பிடக்கூடாது. அடுத்தது நோய்க்கு இடம் குடல். நீங்க நுண்மை நுகரலை சரியா பண்ணீங்கன்னா பாதி நோய் வராதுங்க. அடுத்த பாதி நோய் வராம இருக்கிறதுக்கு நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், காய்கறி, கீரை.
தர்மத்தை தனது அறமாக்கி வாழ்ந்து காட்டியவர் தர்மபுத்திரர் ஆவார். பெருந்துயர் வந்த போதிலும் தனது தர்ம குணத்தையும் நேர்மையான வழியும் கைவிடாமல் வெற்றியும் கண்டார். அதனால் அவருக்கு பொருத்தமான ஆத்திச்சூடிகள் குணமல் கைவிடேல் நேர்பட ஒழுகு காப்பது விரதம்.
என் முப்பாட்டின் தாத்தா யார் தெரியுமா? நாயனார், முதற் பாவலர், தெய்வ புலவர், தேவர், நான் முதனார், மாதான பங்கி, சென்னா போதார், பெருநாவலர் எனும் 8 பேர் கொண்ட திருவள்ளுவர் தான் என் தாத்தா. அறத்தோடு பொருள் நீட்டினால் இன்பம் கிடைக்கும் என்பதை முப்பாலாகிய திருக்குறள் கூறியிருக்கிறார். எனது தாத்தா புகழ் என்ன தெரியுமா? எனது தாத்தா வள்ளுவனையும் அவர் எழுதிய திருக்குறளையும் பற்றி 55 புலவர்கள் வரிசை கட்டி பாராட்டி கொடுத்தது திருவள்ளுவர் மாலையாகும்.
எந்த முடிவெடுத்தாலும் நன்றாக யோசித்து முடிவெடு. அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்று அவசரமா முடிவெடுக்காதே என்று என் ஆசிரியர் சொல்லும் போது, பொருள் யாரார்வை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்று வள்ளுவர் தாத்தா என் காதில் சொன்னது போலே இருக்கும்.
உறுபசியும் ஓவாப் பிணியும் செருப்பகையும் சேராது இயல்வது நாடு. ஆம், சோறு வழங்கும் நாடு சோம்பேறிக் கூட்டத்தை உருவாக்கும்.
என் பெற்றோர்கள் வள்ளுவரை தாத்தாவாகதான் அறிமுகப்படுத்தினார்கள். இன்னைக்கு அவரை பத்தி பேச போறேன்ல, அதனாலதான் எனக்கு மிக மகிழ்ச்சியான நாள். அன்னையிலிருந்து இன்னை வரை எனக்கு பிடித்த குறள் துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூய்மலை.
தான் நோக்கி மெல்லனனும் என்கிறார். ஒரு நாட்டின் குடிமகனாய், ஒரு பொருளாதார மேதையாய், ஒரு தந்தையாய், ஒரு மகனாய், ஒரு தாயாய், ஒரு ஆசானாய், ஒரு உழவராய், ஒரு ஆசிரியராய், ஒரு மருத்துவராய், ஒரு வள்ளலாய், ஒரு காதலனாய், அப்பப்பா என்னவென்னவெல்லாமாய் இருக்கிறார் வள்ளுவர். வையத்து வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும்.
நாமெல்லாம் எப்படிப்பட்ட மனிதர்கள்? எந்த நாடாக இருந்தாலும் சரி, எந்த மொழி பேசும் இனமாக இருந்தாலும் சரி, சட்டத்திற்கு உட்பட்டோ சட்டத்திற்கு அன்றியோதான் நம்மை ஒழுங்குபடுத்திக் கொள்கின்ற சாதாரண மனிதர்களாகத்தான் நாம் வாழ்கின்றோம். ஆனால் இந்த இயல்பான நிலையை விட்டு மேலே வந்து சட்டத்திற்காக அல்ல, தன் நெஞ்சே தன்னை சுடும் என்ற அச்சத்தில் அறநெறியில் வாழ்கிற வாழ்க்கை இருக்கிறதே, அதுதான் அறம். அது எல்லோருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைத்து விடுவதில்லை. ஆனால் அது கிடைக்க பெற வேண்டும்.
ஔவையின் அரியது கேட்கின் இனியது கேட்கின் என தனிப் பாடல்களை தலைமேல் தாங்கி அரும்பு பாரதிகளும், கம்பனையும் இளங்கோவையும் கைப்பிடித்து கனியமுதச் சொல்லாலே கன்னித்தமிழ் கூறவரும் மழலை பாரதிகளும், சிறப்பு நடுவராக செந்தமிழ்ச் செல்வி திருமதி கவிதா ஜவஹர் இசைந்து இனிதிருக்க, அரையிறுதி சுற்றுக்கு களம் இறங்கும் நாள் வரும் ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் 13 மாலை 7 மணி அளவில். இந்த போட்டியை நேரலையில் இணையம் வழியாக கண்டு களிக்க பாரதி கலைமன்ற முகநூலுக்கு வருக வருக என வணங்கி வரவேற்கின்றோம்.